அனைவருக்கும் வணக்கம். ஒரு அழகான இடம். அந்த இடத்த போய் பார்க்கறக்கு அத்தனை பேர் க்யூவில் நிற்கிறாங்க, வரிசையில் நிற்கிறாங்க. ஏன்னா அது அவ்வளோ அழகான இடம். அந்த இடத்துக்குள்ளே போயிட்டால் வெளியில் வரக்கே மனசு வராது, அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த வரிசையில் கந்தனும் கந்தன் ஃபேமிலியும் நிற்கிறாங்க. கந்தன் ஃபேமிலினா யார்? கந்தன், கந்தனோட ஒய்ஃபு, அவங்களுக்கு ஒரு குழந்தை, 3 பேர் நிற்கிறாங்க. அந்த வரிசையில் நின்றுட்டு இருக்கிற வந்து ஒருத்தர் வராரு. குழந்தைங்கள பார்த்து பார்த்து ஒரு டோக்கன் கொடுக்குறாரு. அந்த டோக்கனில் ஃப்ரீ அப்படின்னு எழுதிருக்குது. சின்ன குழந்தைங்க கையில அந்த டோக்கன் கொடுக்குறாரு. அந்த டோக்கன் எதுக்கு அப்படின்னு கேட்டால், ஸோ ஒருத்தருக்கு 1000 ரூபா பே பண்ணால் தான், என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டினா தான் அந்த இடத்துக்குள்ளே நுழைய முடியும். காலையிலேருந்து ஈவினிங் வரையும் பார்க்கலாம். 1000 ரூபா கட்டினா போது. சுற்றி பார்க்குறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது அந்த இடத்துல. அப்புறம் ஆனால் அதில் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன, 5 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து கட்ட தேவையில்லை. ஸோ அந்த ஆள் வந்து என்ன பண்ணுறா, குழந்தைகளை பார்த்து பார்த்து அவங்க கையில் ஃப்ரீ டோக்கன் கொடுக்குறாங்க. அந்த டோக்கன் நீங்கள் காமிச்சிங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து நீங்கள் வந்து 1000 ரூபா கட்ட தேவையில்லை. ஆனால் திரும்ப வரும்போது திரும்ப எங்கிட்டே கொடுத்துருவோன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் சொல்லி கொடுத்துட்டு வராரு. கந்தன் ஃபேமிலி நிற்கிறாங்க. கந்தனோட பையன்கிட்ட அந்த ஆள் கொடுக்குறாரு அந்த டோக்கனை. கந்தன் வேண்டாம்ப்பா. ஏன் சார் 5 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு ஃப்ரீ இந்த டோக்கன் கொடுத்தா தான் இந்த உங்கள் பையன்கிட்ட 1000 ரூபா காசு வாங்காமல் இருப்பாங்க. இல்லை நீங்கள் 3 பேர்த்துக்கு சேர்த்து 3000 ரூபா கட்ட வேண்டியது வரும். இந்த டோக்கன் காமிச்சிங்கன்னா உங்கள் பையனுக்கு ஃப்ரீ தான், நீங்கள் 2000 ரூபா கட்டினா போதும். இல்லை ஐயா, என் பையனுக்கு 6 வயசு ஆயிடுச்சு. உடனே அந்த ஆள் சொல்கிறாரு, ஓ அப்படியா, உங்கள் பையனை பார்த்தா 6 வயசு மாதிரியே தெரில, சின்ன பையனாக ரொம்ப குழந்தையாட்டிருக்கான், 4 வயசு மாதிரி தெரியுது, அதனால தான் நானே ஏமாந்து ஃப்ரீ டோக்கன் கொடுத்துட்டேன் சொல்லிட்டு குசு குசுன்னு என்ன சொல்கிறாரு அந்த ஆள் அப்படின்னா, சார் உங்கள் பையனை பார்க்கறதுக்கு 4 வயசு பையனாக தான் இருக்குது, எனக்கு ஒரு 200 ரூபா கொடுங்க, நான் ஃப்ரீ டோக்கன் கொடுத்துட்றேன். 200 ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த பையன் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்குது. அந்த குட்டி பையன் 6 வயசாக இருந்தால் நல்லா கவனிக்கும் அல்லவா, நம்ம என்னென்ன பண்ணுறோம். இந்த 6 வயசு குழந்தைகளை நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கவனிப்பாங்க, நம்மளாம் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் போய் பார்த்துட்டே இருக்குது. இந்த ஃப்ரீ டோக்கன் கொண்டு உள்ளே காமிச்சின்னா விட்டு கொடுத்துருவாங்க, என்ன விட்டுருவாங்க, இந்த பையனுக்கு நீங்கள் 1000 ரூபாய் சேர்த்திலாம் கட்ட தேவையில்லை, ஆனால் எனக்கு ஒரு 200 ரூபா கொடுங்க, உங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 800 ரூபா லாபம், நீங்கள் 1000 ரூபா கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் கந்தன் வந்து வேண்டாம்ப்பா, நான் 3000 ரூபா கொடுத்து உள்ளே போய் பார்த்துக்கிறேன், என் பையனுக்கும் சேர்த்து நான் 1000 ரூபா கொடுத்துட்றேன், எனக்கு இந்த ஃப்ரீ டோக்கன் வேண்டாம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லிடுறாரு. அந்த ஆள் என்னையா நீ பொழைக்க தெரியாத ஆளாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. உள்ளே போகிறவங்க அந்த இடம் அவ்வளோ அழகாக இருக்குது. ஒருத்தருக்கு 1000 ரூபா கொடுத்து தப்பே இல்லை, அப்பேற்பட்ட இடம். அப்புறம் அந்த அம்மா வந்து கந்தனோட ஒய்ஃபு, கந்தன் அந்த இடத்துல விளையாண்டு குழந்தைங்க விளையாடுறதுக்கான இடம், பெரியவங்களை சுற்றி பார்க்கக்கூடிய அழகான இயற்கையான மரம் செடி கொடிகள், பறவைகள், விலங்குகள் எல்லாமே இருக்குது. பெரியவங்களும் அந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், குழந்தைங்களும் விளையாடலாம். அழகழகான பார்க் எல்லாமே இருக்குது. அவ்வளோ பெரிய இடம். இந்த குழந்தை விளையாண்டுருக்குது. கந்தன் மனைவி வந்து கந்தன் கிட்ட கேட்குறாப்புல, ஏங்க நீங்கள் பொழைக்க தெரியாத ஆளாக இருக்கிறீங்க, 3000 ரூபா கொடுத்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா நம்ம பையன்கிட்ட ஃப்ரீ டோக்கன் வாங்கியிருந்துருக்கலாம், ஒரு 200 ரூபா கொடுத்துருந்தா 800 ரூபா நமக்கு லாபமாக இருக்கும், பணத்தை கோட்டை விட்டிங்களே ஆமாம், நான் பணத்தை கோட்டை விட்டேன், ஒத்துக்கிறேன். ஆனால் நல்ல பையனை உருவாக்குவதில் நான் கோட்டை விட மாட்டேன். என்னங்க நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலையேங்க. ஆமாம் அம்மு, ஒய்ஃப் வந்து கந்தன் வந்து அம்முன்னு தான் சொல்லுவாப்புல. ஆமாம் அம்மு, நீ நல்லா யோசிச்சுப்பாரு. நம்ம பையன் 6 வயசு தான் ஆகுது. இந்த வயசில் வந்து நம்ம என்னென்ன பண்ணுறோங்க நல்லா குழந்தைங்க உத்து கவனிக்குங்க. நான் அவங்ககிட்ட 200 ரூவா வாங்கி ஃப்ராடுத்தனம் சாரி 200 ரூவா கொடுத்து அந்த ஃப்ரீ டோக்கன் வாங்கி ஃப்ராடுத்தனம் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நம்ம பையன் மனசில் அந்த அந்த நிகழ்வு பதிந்திருக்கும். இப்போ நான் வேண்டாம், என் பையனுக்கு 6 வயசு ஆகுது, நான் 1000 ரூபா பே பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்தால் அவனுக்கு என்ன, என்னை பார்த்தா எப்படி தோணும்? ஒரு நல்ல ஹீரோ மாதிரி தோணும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நம்ம எப்படி நடந்துக்கணும், நாம் எந்த இடத்துலையும் எந்த சூழ்நிலையும் நேர்மையாக நடந்துக்கணுங்கிற எண்ணம் என் பையன் மனசில் நான் விதைத்து விட்டேன் இப்போவே. நாளைக்கு அவன் பெரியவன் ஆனாலும் இந்த நேர்மையை கடைப்பிடிப்பான். ஏன்னா அஞ்சில் நம்ம சின்ன வயசில் எப்படி இருக்குமோ அதே தான் நம்ம எண்ணங்கள் பெருசாக பெருசாக வளரும். இப்போ சின்ன ஃப்ராடுத்தனம்னு சொல்லி நம்ம ஈஸியாக பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னா அவன் பெருசானா நிறைய ஃப்ராடுத்தனம் அவனுக்கே தெரியாமல் ஈஸியாக பண்ண ஆரம்பிச்சிருவான். ஸோ இந்த காலத்தில் பணத்தை கோட்டை விட்டால் ஈஸியாக சம்பாரிச்சுக்கலாம். ஆனால் நல்ல பையனை வளர்ப்பதில் நாம் கோட்டை விடக்கூடாது. நான் நல்ல பையனை உருவாக்குறதுல கரெக்டாக இருப்பேன் அப்படிங்கிறார். எவ்வளோ அழகான வரிகள். ஆமாங்க, இந்த காலத்தில் பணம் போனால் சம்பாரிச்சுக்கலாம், ஆனால் நல்ல பசங்களை உருவாக்குறது இப்போ பெரும்பாடாக இருக்குது. அந்தளவு காலகட்டம் ஆயிடுச்சு. அதில் தான் பசங்களை நல்ல முறையில் வளர்க்குறது பெரும்பாடாக இருக்குது. யோசிச்சு பார்த்தா நமக்கே புரியும். ஸோ நம்ம பசங்களுக்கு நம்ம எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். உங்களுக்கு இந்த நிகழ்வு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டைம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.